ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா, உங்கள் லவ்வர், உங்கள் க்ரஷ் உங்களை உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை, உங்களோட சோசியல் மீடியா நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ காதலனுக்கோ காதலிக்கோ ரெண்டு காரணம் இருக்கும், இல்லை ரெண்டு இல்லைன்னா மூணு காரணங்கள் இருக்கும் பிளாக் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு காரணம் அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் இல்லாமல் பிளாக் பண்ணுவாங்க. ரெண்டாவது, சிம்பு படத்தில், சிம்பு ரிமாசன் படத்தில் வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வல்லவன் படத்தில் நீ என்னை லவ் பண்ணுறல்ல லவ் பண்ணுறல்ல அப்படின்னு அப்படி டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு. தேர்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்டத்தில் அவங்க உங்களை விட்டு லைட்டாக கொஞ்சம் காலம்தான் பிரேக்கப் பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் நேரம் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருப்போம் அப்படின்னு பிரேக்கப் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்மளை பனிஷ்மெண்ட் பண்ணுறதுக்காக பிளாக் பண்ணியிருப்பாங்க. திருப்பி அன்பிளாக் பண்ணி பேசியிருப்பாங்க. பேசும்போது நம்ம திருப்பி அதே டாப்பிக்கை வந்து எடுத்துட்டோம்னா அப்போ அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, அப்போ இவங்க இன்னும் திருந்தலை, இன்னும் இவங்க மாறலை அப்படின்ன மாதிரி மூணு காரணத்துக்காக பிளாக் பண்ணுவாங்க. அப்படி அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க, திரும்ப பிளாக் பண்ணிட்டாங்கன்னா வந்து நீங்கள் வந்து மெசேஜ்லேயோ வேறு எந்த ஒரு சோசியல் மீடியாலேயோ நீங்கள் வந்து போய் திருப்பி ரிட்டன் வந்து வந்து இப்போ மெசேஜ்லேயோ இல்லை வந்து வேறு அதர் மொபைல், உங்கள் ஃப்ரெண்டு, உங்களுடைய பிரதர்ஸ், எந்த மொபைல்லேருந்தும் நீங்கள் திருப்பி கான்டாக்ட் பண்ணக்கூடாது. இதுக்கு ஒரே சொல்யூஷன், நீங்கள் அமைதியை மட்டும்தான் காக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து அதர் மொபைல்லையோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ ஃப்ரெண்டு மூலியமாகவோ நீங்கள் போய் கான்டாக்ட் பண்ணி, நீ ஏன் என்னை பிளாக் பண்ண, நீ அன்பிளாக் பண்ணு, என்கிட்ட பேசு, என்ன காரணம் சொல்லு அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து இன்னும் வந்து டார்ச்சர், நீங்கள் வேறு வெவ்வேறு மொபைல்லேருந்து நீங்கள் டார்ச்சர் பண்ணாலும், மெசேஜ் மூலியமாக நீங்கள் டார்ச்சர் பண்ணாலும் அவங்க வந்து ரொம்ப வந்து அதாவது அந்த காலத்துக்கு ஒரு கொஞ்ச நாள் நம்ம பிளாக் பண்ணுவோன்னு நினச்சவங்க நெடுநாளுக்கு இன்னும் வந்து திரும்பி வர முடியாத அளவுக்கு அவங்க பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு காரணம். இது நீங்கள் அன்பிளாக் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரே ஒரு சொல்யூஷன், அமைதியாக மட்டும் இருக்கணும். இப்போ அதுக்கு வந்து ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ வந்து நீ அன்பிளாக் பண்ண, எப்படி அன்பிளாக் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்பீங்க. நாம் அமைதியாயிட்டா அங்கே நடக்கிறது நமக்கு எப்படி தெரியும் அம்மன். இப்போ நம்ம ஆன்லைனில் ஒரு ஜாமான் வாங்குகிறோம், ஆன்லைன்லாம் சரி ஒரு ஷாப்பிங்கில் போய் ஜாமான் வாங்குகிறோம். அப்போ நமக்கு ஏதோ பொருள் பிடிச்சிருக்கு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இந்த பொருள் வந்து இனிமேல் ஸ்டாக் இல்லை, எல்லோரும் விரும்பி வாங்கிட்டு போயிட்டாங்க, அப்போ நம்ம இது என்ன செய்வோம், அடுத்த தடவை வாங்கும்போது டபுளாக வாங்கி வச்சுக்குவோம் இல்லையா, அமௌண்ட்டு போட்டு. அதே மாதிரி தான் இப்போ அன்பிளாக் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம், நீங்கள் அமைதியாக மட்டும் இருக்கணும். அப்போ அவங்க நினப்பாங்க, நீங்கள் ஃபோன் அடித்த நேரத்துலையோ நீங்கள் பேசின டயத்துலையோ அவங்க ஃபோன் எடுத்து எடுத்து பார்ப்பாங்க, என்னடா கூப்பிடலையே, வைக்கல, மெசேஜ் கூட வரல, பரவாயில்லையே அப்படின்னு அவங்க நினப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் அமைதியாக இருந்துட்டிங்கன்னா அப்போ சொன்னால் கூட அவங்க புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சிருந்துருப்பாங்க போல், நம்ம பிளாக் பண்ணியிருக்கணும் அவசியம் இல்லை போல் அப்படின்னு நினப்பாங்க. அந்த குற்ற உணர்ச்சியினாலேயே அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அன்பிளாக் பண்ணி பேசிடுவாங்க ஃபஸ்ட்டு. செகண்டு வந்து உங்கள் மேலே அவங்களுக்கு லவ் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லவ் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு நீங்கள் எப்படி தெரியுது அப்படின்னா, நீங்களும் அவங்களும் லவ் பண்ண காலத்துலேயோ வந்து அவங்க உங்கள் மேலே எவ்வளோ ஒரு கேரிங் எடுத்திருக்காங்களோன்னு பாருங்கள். வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறதுலேருந்து நம்ம மேலே எவ்வளோ கேரிங் எடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா ஒரு 40% உங்களுக்கு அந்த லவ் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு உங்கள் மேலேயோ உங்களுக்கு அவங்க மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வர்றதுக்கு 50-50% சான்ஸ் இருக்குது. இதுலேயும் நீங்கள் 70% எடுத்துக்கோங்க. 70%, அதாவது 70%னா நான் 40க்கும் மேலே இருந்துச்சுன்னா 90% அவங்க உங்களை திருப்பி அன்பிளாக் பண்ணி காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எவ்வளோ நாள் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அவங்களுடைய மனசையும் சூழ்நிலையுமே பொறுத்து தான் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொன்று முக்கியமான விஷயம், நல்லா பேசிக்கிட்டே இருப்பீங்க, உங்கள் மேலே எந்த தப்பும் நல்லா பேசிக்கிட்டே இருந்திருப்பீங்க, உங்கள் மேலே எந்த தவறு இருந்திருக்காது, நம்ம இந்த தவறே செய்யலையே, என்ன பிளாக் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நமக்கு யோசனை தோணும் இல்லையா? அது நிறையா பேர்த்துக்கு நடந்திருக்கும் வாய்ப்பு இருக்குது, அது எனக்கும் நடந்திருக்கு அந்த விஷயம். அப்போ என்ன நம்ம பேசணும் அப்படின்னு நம்ம இத்தனை நாள் கழித்து பேசியிருக்காங்க, நம்ம என்ன தவறு பண்ணோம் நம்ம யோசிப்போம் முடியாது. கண்டிப்பாக பண்ணியிருப்போம், நம்மளே அறியாமலே நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருப்போம். கண்டிப்பாக நானும் அந்த தவறு பண்ணி அந்த இடத்துல இருந்த சுச்சுவேஷனில் தான் நான் இப்போ வந்து உங்ககிட்ட ஏன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சூழ்நிலைகள் காரணமாக கூட அவங்க பிளாக் பண்ணியிருக்கலாம், சூழ்நிலைகள் காரணமாக பிளாக் பண்ணியிருக்கலாம். நம்ம ஏதாவது ஏற்கனவே நடந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய் வார்த்தையாக தெரியாமல் கூட விட்டுருக்கலாம், அது கூட அவங்க மனசை நோகடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு காரணமாகவும் இருக்கலாம். சரி, இப்போ இதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்குது, வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 70% வாய்ப்பு இருக்குது. நான் மித்தவங்க மாதிரி சொல்ல மாட்டேன், வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அவங்கள விட்டு நீங்கள் வந்த காரணத்தை நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. அவங்கள விட்டு வந்ததை விட்டுட்டாங்களே, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினைக்காம அவங்க கூட இருந்த அவங்களோட இருந்த நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. நல்ல நல்ல விஷயங்களையும் நினைவுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. அவங்களோட சேர்ந்து போன இடங்கள், படங்கள், அவங்களோட சேர்ந்து சாப்பிட்ட தருணங்கள், எங்கெங்கே நீங்கள் போனீங்களோ, அவங்களும் நீங்களும் ஒன்றா போனீங்களோ, அந்த அந்த நல்ல நல்ல ஞாபகத்தை மட்டும் வச்சுட்டு manifestation பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி உங்ககிட்ட வந்து, நீங்கள் எதை ஆழமாக நினைக்கிறீங்களோ அது உங்களை கைக்கு வந்து சேரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய், டேக் கேர். இதுபோல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.